விமான தளங்கள் போன்ற முக்கிய இடங்களை மிக துல்லியமாக தாக்க இந்த ஏவுகணைக்கு சிறப்பு வழிகாட்டல் அமைப்புகள் பொருத்தப்பட்டுள்ளன. செயற்கைக்கோள் வழிகாட்டுதலும் இதில் உள்ளது. இந்த ஏவுகணைக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட மானிக் டர்போ ஃபேன் இயந்திரம் பயன்படுத்தப்படும். இது நம்மாலேயே உருவாக்கப்பட்ட என்ஜின் என்பதால் இந்தியாவுக்கு ஒரு பெரிய சாதனை. பிரம்மோஸ் NG ஏவுகணையுடன் ஒப்பிட்டால் இது மெதுவாக பறக்கும், ஆனால் நீண்ட தூரத்திற்கு செல்லக்கூடியது. மேலும் குறைந்த விலை கொண்டதாலேயே இந்திய விமானப்படை இதை அதிக எண்ணிக்கையில் பயன்படுத்த முடியும். 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள் இந்த ஏவுகணையின் முதல் சோதனை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இயக்கத்தில் வந்துவிட்டால் இந்தியாவின் வான்வழி தாக்குதலுக்கு ஒரு புதிய வலிமையான ஆயுதம் கிடைக்கும். இதுபோன்ற புதுமைகள்தான் இந்தியாவின் பாதுகாப்பை உலக அளவில் ஒரு புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும். இந்தியா பாதுகாப்பு துறையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியிருக்கிறது. சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு சவால் விடுக்கும் வகையில் இந்திய விமானப்படையின் வலிமை விரைவாக அதிகரித்து வருகிறது. இதற்கு பின்னணி பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான DRDO. அவர்கள் தற்போது ஒரு புதிய வான்வழி சப்சோனிக் குரூஸ் ஏவுகணையை உருவாக்கி வருகின்றனர். இந்த ஏவுகணை பூமியிலிருந்து ஏவப்படுவதில்லை. அதற்கு பதிலாக சுகோய் 30 MKI, Rafale, Tejas, MiG-29 போன்ற இந்திய விமானப்படை போர் விமானங்களிலிருந்தே நேரடியாக பறக்கிறது. இதனால் பூஸ்டர் தேவையே இல்லை. ஏற்கனவே விண்ணில் பறந்து கொண்டிருக்கும் விமானத்திலிருந்தே ஏவப்படும் இந்த ஏவுகணை உயரமும் வேகமும் பெற்றுவிட்டதால் நேரடியாக இலக்கை நோக்கி பாயும். 600 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் எதிரியின் கட்டளை மையங்கள்,